அடுத்து மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள், இந்த பக்கம் பேசிட்டு வந்துருங்க. பத்திரிகை ஆசிரியர்கள், சென்னை இதழ் ஆசிரியர் யாதவராஜ், ஒளியிழை ஆசிரியர் சுகுமார், விடியலின் முரசு டேவிட், வேற யாரு டீம்ல யாரு இருக்கா? ரவி அண்ணா, ரவி அண்ணன் மேட்டுப்பாளையம். நான் வந்து எங்க இருக்காரு? மேட்டுப்பாளையம் ரவி அண்ணன். வாங்க வாங்க, இப்படி வாங்க. நீங்க ரஞ்சித், ரஞ்சித், ராஜேஷ் வா. வாங்க, எந்திரிச்சு வா. ரஞ்சித் எங்க? ரஞ்சித் இப்படி வா. அண்ணா போ. அண்ணா வரதராஜன், வரதராஜன். ஓகே.
இனிய மாலை வணக்கம். இது வந்து நம்மளுடைய சங்கத்தினுடைய ஒரு சில நிர்வாகிகளுடைய அறிமுக கூட்டம், அதற்கான ஒரு மீட் தான் இது. அதனால எல்லாத்தையும் மேடையில் அழைச்சு உட்கார வைக்க முடியல. ஸோ இது ஒரு பர்டிகுலரா அவங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு விழா இது.
அடுத்ததாக நலம் மருத்துவமனையுடைய இயக்குனர், அகில இந்திய பத்திரிகை ஊடக சங்கத்தினுடைய மாநில மருத்துவர் அணி தலைவர் டாக்டர் ராஜேஷ்குமார் அவர்கள்.
அகில இந்திய பத்திரிகை ஊடக சங்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் வேல்முருகன் அவர்களுக்கும், தேசிய ஒருங்கிணைப்பாளர் முரளி அவர்களுக்கும், அகில இந்திய பத்திரிகையின் எல்லா உறவினர்கள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம்.
ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நம்முடைய அருமை தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு வேல்முருகன் அவர்களுடைய நல்லாசியுடன் இன்றைய தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஒரு நிர்வாகிகளுடைய அறிமுக கூட்டம். குறிப்பிட்ட ஒரு சில நிர்வாகிகளை மட்டுமே வந்து இங்க மேடையில அறிமுகம் செய்து மூத்த நிர்வாகிகளுடன் தொடர்புகளை உருவாக்கி மக்களுடைய களப்பணிகளிலே அவர்களை வந்து வீரியமாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திலே நம்முடைய அருமை நண்பர் திரு முரளி அவர்கள் மிகுந்த ஒரு உற்சாகத்தோடு இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு குறிப்பாக மாநில நிர்வாகிகள் மட்டுமின்றி அகில இந்திய தலைமை நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியில கலந்திருக்கிறார்கள்.
அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் சந்தோஷ் அவர்கள், திரு தயாநிதி அவர்கள், திரு பத்மா அவர்கள், மேலும் நிறைய நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அனைவருக்கும் இந்த வேளையிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
இளம் பத்திரிகையாளர்களுக்கும் மூத்த பத்திரிகையாளர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் மறுபடியும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்றேன். பொதுவாகவே நான் எல்லா நிகழ்ச்சியிலும் இது மாதிரி ஒரு வாய்ப்பு நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு கொடுப்பார். அதை சிறப்பாக செய்வோம். இது போல் எந்த தலைவரும் எல்லாருக்கும் வாய்ப்புகளை கொடுக்க மாட்டார்கள். தன்னுடைய பக்கத்தில் வைத்துக் கொள்வார்கள், எதிரில் அமர வைப்பார்கள், எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணுவாங்க. ஆனா எல்லா நிகழ்ச்சியிலையும் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்பாங்க. அதற்கான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அகில இந்திய பத்திரிகையாளர் ஊடக சங்கத்தின் புதிய நிர்வாகிகளை அறிமுகப்படுத்துகின்ற கூட்டத்தின் தலைவர் டாக்டர் வேல்முருகன் அவர்களே, தேசிய ஒருங்கிணைப்பாளர் எஸ்.ஐ. முரளி அவர்களே மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற ஏனைய நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர நன்றியையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
அகில இந்திய பத்திரிகை ஊடக சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய வீர தமிழர் டாக்டர் சகோதரர் வேல்முருகன் அவர்களே, தேசிய ஒருங்கிணைப்பாளர் அன்பு நண்பர் அருமை சகோதரர் முரளி அவர்களே, மற்றும் நான் பேச எண்ணியதையெல்லாம், அதாவது தலைவரை பற்றி நான் பேச எண்ணிய விஷயங்களை எல்லாம் எனக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் செங்கை ஆனந்தன் அவர்களே, அவர் மீது எனக்கு சற்று கோபம்தான். நான் நினைத்ததெல்லாம் அவர் பேசிவிட்டார். அடுத்து சிரித்த முகத்துடன் தன்னுடைய கோரிக்கைகளையும் கருத்துக்களையும் எடுத்து சொல்லி அமர்ந்திருக்கக்கூடிய சகோதரர் சந்தோஷ் அவர்களே, நம்முடைய முனைவர் பட்டம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் அன்பு அவர்களே, மற்றும் புதிய நிர்வாகிகளாக அறிமுகமாக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு நிருபர்களே, பொறுப்பாளர்களே, முன்னாள் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களே, அதாவது மேடையில் அமர வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு எப்பொழுதும் வர வேண்டாம். அதற்கு உதாரணமாகத்தான் நான் எதிரில் அமர்ந்திருந்தேன். ஏனென்றால் நம்மளுடைய செயல்பாடு தான் முக்கியம். எல்லோரும் ஒன்றுதான். இங்கே நம்ம தலைவருக்கு முன்பாக யார் பெரியவர் யார் சிறியவர் என்பதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த அளவுக்கு தலைவர் கட்டுக்கோப்புடனும் பண்புடனும் பாசத்துடனும் நம்மை அரவணைத்து எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவரின் பின்னால் நாம் அணிவகுத்து செல்வோம். இந்த கூட்டத்தை ரொம்ப சிறப்பாக 3 நாட்களாக பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியின் முதுகெலும்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் முரளி அவர்களை மீண்டும் ஒருமுறை வாழ்த்துகிறேன். ஒரு மாநாடு ஒன்று நீங்கள் பரிசீலிக்க வேண்டும். அது சென்னையிலே நடக்க வேண்டும். இது என்னுடைய அன்பு தாழ்மையான கோரிக்கை. இந்த 3 நாட்களாக பேனர் வைப்பது உட்பட கடுமையாக உழைத்த ஸ்டார் டிஜிட்டல் ஹரிகிருஷ்ணன் சார், வடசென்னை மாவட்டம் சத்யராஜ் போன்ற கோபால் போன்ற அன்பு சகோதரர்கள் கடுமையாக உழைத்தார்கள். அவர்களுக்கும் நன்றி பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, மதுரையில இருந்து, ஈரோடுல இருந்து, சிவகங்கையில இருந்து எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாரும் இல்லாம நிறைய மாநில நிர்வாகிகள் வந்திருக்காங்க.
இப்போ சீரியஸான விஷயம், அண்ணனுக்கெல்லாம் பேசும்போது எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. சொல்லாத விஷயத்த நான் சொல்றேன், சொன்ன விஷயத்த சொல்றதுக்கு நான் தேவையில்லை. தலைவர் வந்து 16 வருஷமா தலைவர் கூட நான் பயணம் செய்வேன். மற்றவங்க எத்தனை வருஷம் பயணம் பண்றதுன்னு தெரியாது. தலைவர் கூட பயணம் பண்ணும்போது 10 ஆண்டுகள் வடசென்னை மாவட்ட தலைவர் என்ற பதவியை தவிர அவரே மாநில பதவி கொடுத்தாரு, வேணான்னு சொன்னேன். ஏன் தெரியுமா? எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், முதல்ல வளர வேண்டியது அவங்கவுங்க இடத்துல. முதல்ல வடசென்னை நான் வந்தேன், அடுத்து மாநிலம் கொடுத்தாரு, அடுத்து தேசியம் கொடுத்தாரு. இப்போ தலைவர் என்ன சொன்னாலும் சங்க விஷயங்களில் நான் தலையிடவில்லை. ஆனால் அவருடைய பெருந்தன்மை எந்த விஷயத்தையும் என்னை கலந்து பேசாமல் செய்வதில்லை. மேட்டர் முடிச்சா சங்க கதை அப்படின்னு பாருங்க. இந்த புத்தகம் பதிவு பண்ணி 15 வருஷம் ஆச்சு. செங்கையான் செய்யல. இந்த புத்தகம் ஆரம்பத்துல ஒரு 2 வருஷம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த புத்தகத்தை கொண்டு வர்றதுக்கு கஷ்டப்பட்டது 2 காரணங்கள். அந்த சந்தோஷம் எனக்கு அந்த முதல்ல அண்ணன் சொன்னாரு, மேல்மட்ட குழு அமைக்கிறோம், செய்தி குழு அமைக்கிறோம், எல்லாம் அமைச்சிட்டாரு. ஐயா ரிப்போர்ட்டர் குழு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? செய்திகளை கொடுங்க கொடுங்கன்னா என்ன செய்தி தரீங்க? போலீஸ்காரங்களுக்கு போட்ட தரீங்க. ஐயா ஏடிபி கொடுத்தாச்சு, ஏசி கொடுத்தாச்சு, இது கிடையாது. நீங்க இந்த பத்திரிகைக்கு வெளிவரணும் அப்படின்னா தரமான செய்திகள் இருக்கணும், அதையும் தாண்டி பொருளாதாரம் இருக்கணும். அடுத்ததாக இந்த நிகழ்வுக்கு மிக முக்கிய உதவியா நான் இருக்க உங்க கூட அப்படின்னு சொன்ன அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அவர்களை மேலே கிடைக்கிறேன். நம்ம பேனர் போட போனா காசு கேட்பாங்கல்ல, எங்களுக்கு கடனாவே தயார் கடன் பேனர் போடுறதுக்கு பின்னாடி போன் கொடுத்தாரு, நாங்க எடுக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு மாநில துணை செயலாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள். யார் வேணா பேனர் போடுவார். திறமையான உழைப்பாளி, எந்த விஷயத்திலும் போராடக்கூடியவர்.
இந்த கூட்டம் வந்து சில நிர்வாகிகள், ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சில நிர்வாகிகளை மட்டுமே அறிமுகம் செய்வதற்கான கூட்டம் என்பதை கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இங்க ரொம்ப முக்கியமான விஷயம், திரு வியாசை முரளி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்ய எவ்வளவு கஷ்டப்பட்டு பாருங்கிறது எனக்கு தான் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 20 வருடமா என்னுடைய தொடர்ந்து பயணம் பண்றாரு. ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சு நடத்துறது சாதாரண விஷயம் கிடையாது. இதுல பல பேருக்கு சந்தோஷம், சில பேருக்கு மன கஷ்டமும் இருக்கும். ஆனா அதுக்கு புரிதலுக்கு வரணும். நீங்க என்ன அப்படின்னா, இங்க வந்திருக்கிறவர்கள பல இடங்கள்ல இருந்து வந்திருக்கீங்க. நீங்களும் உங்க ஏரியால இந்த மாதிரி கூட்டத்தை நடத்துவதற்கு ஒரு உண்டு, அதாவது இது ஒரு உதாரண கூட்டமா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா அந்தந்த ஏரியால நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நான் எப்பவுமே எல்லாருக்கும் சொல்றது என்ன அப்படின்னா, எனக்கு மட்டும் இருக்கக்கூடிய புகழ்னால உங்களுக்கு எந்த புகழும் வராது. உங்களுக்கும் அந்த புகழ் வர்ற மாதிரி அந்தந்த ஏரியால ஒரு கூட்டங்கள் நடத்துங்க. பொருளாதார ரீதியா யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைந்து கூட்டம் நடத்துனீங்கன்னா யாருக்குமே எந்த மனக்குறைவு வராது. ஏன்னா எல்லா கூட்டத்திலையும் எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்துடும். ஆனா இங்க பல பெரிய பொறுப்பாளர்கள் இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி நம்மளால மேடையில அலங்காரப்படுத்த முடியாத நிலைப்பாடு. ஆகவே இது வந்து ஒரு இந்த கூட்டம் வந்து ஒரு சில நிர்வாகிகள் அறிமுக கூட்டங்கள் மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த புரிதல் வந்துடும். அதற்கப்புறம் இந்த புத்தகத்தை பத்தி சொன்னாங்க. இது பண ரீதியான விஷயம். இதை வந்து இங்க பப்ளிசிட்டி பண்றதை நான் கண்டிப்பா விரும்பவே இல்லை. ரெண்டு பேரும் சொன்னாங்க, நம்ம கங்கை ஆனந்தன் பணம் கொடுத்ததா இங்க சொன்னது எனக்கு உடன்பாடு இல்லை. இந்த மாதிரி கூட்டங்கள்ல அதை முன்மொழிய கூடாது. இங்க வந்து பணம் கொடுப்பவர்கள் தான் முக்கியத்துவம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு வந்துடும். அது வந்து எனக்கு வருத்தம் அளித்தது. ஏன்னா இங்க சிலர் வசதியா இருப்பாங்க, சிலர் வசதி குறைவா இருப்பாங்க. அதனால பணம் கொடுப்பவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி ஒரு நிகழ்வை வந்து இங்க பதிவிடக்கூடாது. அது தயாநிதி சார் வந்து கங்கை ஆனந்தன் அதை எழுப்பவே மாட்டாரு. எப்படி அதை சொன்னாருங்க அப்படின்னு தெரியல. அது வந்து ஏன்னா எனக்கு தெரியும், சங்கை ஆனந்தன் சார் சாதாரண ஆள் கிடையாது. அவர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்தியாவை சுத்தி இருக்கிறவரு, அங்க பெரிய பாலிடிக்ஸ்ல இருந்தவரு, நிதிஷ்குமார் சாரோட ரொம்ப க்ளோஸா இருந்தவரு. அப்படியாப்பட்ட ஒரு பண்பு மிக்கவரு 20 ஆண்டு என்னோட இருக்கிறாரு. அது இந்த மாதிரி அதனால அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. எனக்கு மறைமுகமா எவ்வளவு உதவிகள் செஞ்சிருக்கிறாரு இந்த சங்கத்திற்காக. அதெல்லாம் அவர் எப்பவுமே பப்ளிசிட்டி செஞ்சது கிடையாது. சோ அந்த மாதிரி விஷயங்களை இந்த மாதிரி மேடைகள்ல பகிரக்கூடாது. பணங்கள் கொடுப்பவர்களுக்கு நீங்க முன்னிலைப்படுத்துற மாதிரி ஒரு பகிர்வை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய பதிவு.
அதே மாதிரி இது எல்லாருக்கான ஒரு சங்கம். யார் பெரியார் யார் சின்னாருங்கிறது எனக்கு என்னைக்குமே எண்ணம் கிடையாது. என் கூட நிறைய பேர் பயணப்படுவார்கள். இருந்தாலும் எல்லாருமே எனக்கு ஒரே மாதிரி தான். அவங்க பணம் செலவு பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்ல அவங்க உடல் உழைப்பை செலவு பண்றவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு எல்லாரும் ஒரே மாதிரி தான். சங்கத்தை பொறுத்தளவு நட்பு ரீதியா அது வேற விஷயம். நட்பு ரீதியா நிறைய பேர் க்ளோஸா இருப்பாங்க, அது வேற. சங்கம்னு வரும்போது ஒரே ஒரு கருத்து தான் எனக்கு எப்பொழுதும். இன்னொன்னு ஒண்ணு பெருமையா சொல்றது என்ன அப்படின்னா சொல்லி முடிச்சுக்கிறேன். இது வரைக்கும் இந்த 20 ஆண்டு காலத்துல என் சங்கத்திலிருந்து ஒருத்தரை கூட நான் டெர்மினேட் பண்ணதில்லை. இவன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என் கையால லட்டு கொடுத்ததே நான் இது வரைக்கும். எனக்கு பிடிக்கல வெளியே போனா கூட அவங்களை ஆசீர்வாதம் பண்ணி வாழ்த்துக்கள் சொல்லி அவங்களுக்கு வழிகாட்டியா தான் இருந்திருக்கிறாங்க எங்க போனாலும். அது வந்து எனக்கு பெருமைதான் எப்பவுமே. இது வரைக்கும் எனக்கு பிடிக்கலன்னா கூட அவங்களை இது வரைக்கும் எந்த ஒரு முகம் கூட சொல்லிச்சதில்லை யாரையும். அதனால அவங்க எங்க கூட இருந்தாலும் சரி, வேறு எங்க இருந்தாலும் சரி, இந்த பத்திரிகை துறைங்கிறது ஒரு பெரிய கடல், ரொம்ப அற்புதமான ஒரு துறை. இங்க நிறைய பேர் இருக்காங்க, நான் பேர் குறிப்பிட விரும்பவில்லை. நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. இது ஒரு என்ன சொல்லுவோம், வேடந்தாங்கல் மாதிரி இந்த சரணாலயம். இங்க வந்து கத்துக்கங்க, நிறைய தெரிஞ்சுக்கங்க, நல்லது செய்யுங்க, உங்களையும் நீங்க வளர்த்திக்கங்க, மற்றவங்களுக்கு நிறைய நல்லது செய்யுங்கிறதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதே மாதிரி இந்த புத்தகத்தை பற்றி சொல்லும் போது, இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டை பற்றி சொல்லும் போது ரொம்ப கஷ்டம். புத்தகம் எடுத்துட்டு வரது ரொம்ப கடினமான பணி. நிறைய பேர் நமக்கு இதுக்கான சப்போர்ட், மாரல் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த சப்போர்ட் ஒண்ணு நாங்க விரும்புறோம்.
குடும்ப அரசியல் தப்பா நினைச்சுக்காங்க. எங்க அப்பா 4 மணிக்கு என் கூட வாக்கிங் வருவாரு, எந்த ஊருக்கு கூட வருவாரு. அடுத்து திரு ராஜேஷ்குமார், தலைவர் சத்யராஜ் அவர்கள்.